சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். சேது தாமரையோட கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டணும். நாம் ராஜாங்கம் முன்னாடி போய் உண்மையை சொல்கிறதுக்கு முன்னாடி இங்கே சேது தம்பி இங்கே தாமரை கழுத்தில் தாலி கட்டிடக்கூடாதுன்றதுக்காக ராஜாங்கம் செல்லப்பாண்டி ஃபோன் பண்ணப்போ ஃபோனை எடுக்கலன உடனே வேறு வழி இல்லாமல் இங்கே செல்லப்பாண்டியும் ஈஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா உண்மையவும் சொல்கிறாங்க. நீங்கள் தாம்மா அந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். நாங்கள் வர வரைக்கும் அங்கே சேது தம்பி கல்யாணம் நடக்காமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லா உண்மையும் சொல்கிறதுக்கு ஆதாரத்தோடு நாங்கள் அங்கே வந்துட்ருக்கோம் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே ஈஸ்வரிக்கிட்ட செல்லப்பாண்டி ரொம்ப தெளிவாக சொல்ல அப்போ தான் ஈஸ்வரிக்கு தெரியுது. அப்போ இந்த ஃபோன் பண்ணி சேது தமிழ்செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு திட்டம் போட்டது இந்த சாவித்திரியும் தாமரையும் தானே. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை மறைச்சி இந்த சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நினச்சதெல்லாம் நடத்திடலான்னு சாவித்திரி நினைக்கிறா. இந்த கல்யாணத்தப்ப கூட எவ்வளோ திமிரா நடந்துக்கிட்டா இந்த சாவித்திரி. இந்த கல்யாணம் நடக்க விடாமல் செஞ்சாதான் நான் யாருன்னு சாவித்திரிக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் இங்கே செல்லப்பாண்டி சொன்னதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரியும் அங்கே போயிட்டு ராஜாங்க முன்னாடி சொல்கிறாங்க, மாமா என்னதான் இருந்தாலும் இங்கே சேதுவுக்கே இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை, விருப்பம் இல்லை. கொஞ்சம் நேரம் கழித்து இந்த கல்யாணத்தை செஞ்சு வைப்போமே. அது மட்டும் இல்லாமல் உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா அப்புறம் நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்கல்லன்னு சொல்ல ராஜாங்கம் ஒன்றும் புரியாமல் என்ன சொல்கிற ஈஸ்வரி அப்படின்னு ராஜாங்கம் கேட்க உடனே சன்னாசியும், ஆமாம் ஈஸ்வரி, இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சாவித்திரிக்கு சப்போர்ட் பண்ணதே நீ தான், இப்போ எதுக்காக மாற்றி பேசுகிற அப்படின்னு கேட்க அதுக்குடனே ஈஸ்வரியும், நான் சொல்ல வரதை கேளுங்க, செல்லப்பாண்டி எனக்கு ஃபோன் பண்ணாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் இப்போ நடக்க வேண்டாம், சீக்கிரமாகவே உண்மையை சொல்கிறதுக்கு நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சேது தமிழ்செல்வியோட கல்யாணத்தில் பெரிய பிரச்சனை செஞ்சு போலீஸ் வரைக்கும் இங்கே ராஜாங்க மாமாவை கொண்டு போனது இந்த தமிழ்செல்வி தான் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம்ல. ஆனால் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது தமிழ்செல்வி இல்லையா, அது யாருன்ற உண்மையை சொல்கிறதுக்காக எல்லாரும் வந்துட்டுருக்காங்க. கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தால் உண்மை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாமா வேண்டாமான்னு நீங்களே ஒரு நல்ல முடிவாக எடுக்கலாமே ராஜாங்க மாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறத கேட்டு சாவித்ரி, என்ன சொல்கிறீங்க, உங்களை வச்சு தான் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சேன், ஆனால் நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஈஸ்வரி கிட்ட சொல்ல ஈஸ்வரி பதில் பேசாமல் நிற்கிறாங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அந்த பக்கம் தான் சாவித்ரி நான் பேச முடியும் அப்படின்னு சொல்ல உடனே சேதுவும், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைன்னு சொன்னேன், கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, உண்மை என்னன்னு தெரிய வந்துடும், கருப்பு மாமாவை அதுக்காக தான் நான் அனுப்பியிருக்கேன், அதனால உண்மை தெரிய வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு முடிவெடுப்பேன், அது வரைக்கும் கண்டிப்பாக தாமரை கழுத்தில் நான் தாலி கட்டவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாரு சேது. இங்கே உடனே சாவித்ரி எப்பயும் போல் அழ ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே, இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சால் நான் யார்கிட்ட போய் ஏன் நியாயத்தை சொல்கிறது?
இந்த கல்யாணம் ஏற்பாடு செஞ்சது நீ தான். இந்த கல்யாணத்தை இருக்க மாட்டேன்னு என் அம்மா இங்கே அண்ணி கூட அங்கே வெளியில் போய் அந்த பூஜையில் கலந்துக்க போயிட்டாங்க. எனக்குன்னு சப்போர்ட் பண்ண நீ மட்டும்தான் இருக்க. தன்னுடைய பொண்ணு தமிழ் செல்விக்காக அந்த செல்லப்பாண்டி என்ன வேணாலும் போய் சொல்லுவான், என்ன செஞ்சினாலும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைப்பான். ஆனால் நீ எனக்காக அது எதையுமே கேட்காம இந்த கல்யாணத்தை நீ நடத்தி வைனே. உன் பையன் சேது இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லி இப்படியெல்லாம் பிரச்சனை செய்கிறான், யாரையும் நம்பாத, உன் தங்கச்சி என்னை மட்டும் நம்புனே அப்படின்னு சொல்லி சாவித்ரி ரொம்ப அழுகுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரியும் சிரிச்சுக்கிட்டே, சாவித்ரி பொறுமையாயிரு, உன் மேலையும் தாமரை மேலையும் தப்பு இல்லைன்னு உனக்கு தெரியும்ல, அப்போ அந்த செல்லப்பாண்டி வந்து சொல்ல வேண்டியதை சொல்லட்டும், அதுக்கப்புறமா கல்யாணம் நடக்கட்டும், நீ ஏன் இவ்வளோ எல்லார் மேலேயும் கோவப்பட்டு அழுதுட்டுருக்க, பொறுமையா இரு சாவித்ரி அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே செல்லப்பாண்டி கருப்பு கிட்ட சொல்கிறாங்க, சீக்கிரமாக போ கருப்பு, அப்போதான் இங்கே கல்யாணத்தை எப்படியோ ஈஸ்வரி அம்மா நிப்பாட்டிடுவாங்க. ஆனாலும் உண்மையை சொல்லணும்ல, என் பொண்ணு தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழணும்னா இந்த ஆறுமுகம் சொல்ல போகிற இந்த உண்மையால் மட்டும்தான் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கருப்பும் சீக்கிரமாக அங்கே எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. ஆறுமுகம், செல்லப்பாண்டி, வசந்தி, கருப்புன்னு எல்லாருமே அங்கே போக இங்கே உடனே சேது, மாமா வந்துட்டிங்களா மாமா, நான் எப்படியோ இந்த கல்யாணத்தை நீ வர வரைக்கும் செய்யக்கூடாதுன்னு தான் மாமா பொறுமையாக இருந்தேன், உண்மை என்னன்னு எல்லார் முன்னாடியும் சொல்லு மாமா அப்படின்னு கருப்பு கிட்ட கேட்க, அதுக்குடனே கருப்பும், ராஜாங்க ஐயா நீங்கள் இவ்வளோ நாள் சேது மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிங்களே, சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு இங்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸை வர வச்சு உங்களை அவமானப்படுத்தினது தமிழ் செல்வி தான் நினச்சி இந்த வீட்டை விட்டே தமிழ் செல்வியை அனுப்புனீங்க, கார் செட்டில் தங்க வச்சிங்க. சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ விடாமல் இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே பெருசாக திட்டம் போட்டாங்க, அது எல்லாத்தையுமே நீங்களும் நம்புனீங்க. ஆனால் இப்போ இந்த ஆறுமுகம் மூலமாக உங்களுக்கு உண்மை தெரிய போகுது அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்ன கருப்பு சொல்கிற, என்ன இங்கே போலீஸில் மாட்டி விட்டது யாரு, தமிழ் செல்வின்னு தானே இந்த செல்லப்பாண்டியும் எல்லாரும் முன்னாடியும் சொன்னா, இப்போ என்ன செல்லப்பாண்டி உன்னையும் இந்த பற்றி மாற்றி பேச வச்சுட்டானா என்ன, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு செல்லப்பாண்டி பொய் சொல்கிறத நீயும் ஒத்துக்கிறியா கருப்பு அப்படின்னு கேட்க, யாரும் பொய் சொல்லவே இல்லை மாமா, நாங்கள் உண்மையை தான் சொல்கிறோம். ஆறுமுகம் உண்மையை சொல்லு, நடந்த எல்லாமே இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரியணும் தெரியணும் அப்படின்னு சொல்லி கருப்பு ஆறுமுகத்தை வெளுத்து வாங்குறாரு. உடனே ஆறுமுகம் கண் கலங்கிக்கிட்டே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து யார் சொல்லியும் பொய் சொல்கிறதுக்காக இங்கே வரலை, சேது ஐயாவோட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கல, ஆனால் உங்களுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்னு ராஜாங்க ஐயா நீங்களே முடிவெடுங்க அப்படின்னு ஆறுமுகம் ஆரம்பிக்க, உடனே ஈஸ்வரியும், அதான் இந்த ஆறுமுகம் வந்து உண்மையை சொல்ல போகிறதா சொல்கிறானே, ஆறுமுகம் சீக்கிரமாக உண்மையை சொல்லு, இந்த பிரச்சனையில் யார் இருக்காங்கன்றது எங்களுக்கும் தெரிய வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்குறாங்க. சாவித்திரிக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த சாவித்திரி இப்படி இந்த ஆறுமுகத்தை செல்லப்பாண்டி கூட்டிகிட்டு வருவான், உண்மையெல்லாம் சொல்ல வைப்பான்னு நான் நினைக்கவே இல்லையே, நான் நினைக்காத எல்லாமே நடந்துட்டுருக்கே, வசமாக மாட்டிக்கிட்டேன் போல அப்படின்னு தாமரையை பார்த்துட்டே இருக்கிறாங்க சாவித்திரி. உடனே தாமரையும் மெதுவாக சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா இது, பணம் கொடுத்து இந்த ஆறுமுகம் கேட்டப்பெல்லாம் பணம் கொடுத்து உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லி வச்சா இப்படி கருப்புக்கிட்டையும் செல்லப்பாண்டிக்கிட்டையும் நம்மளை பற்றின உண்மையெல்லாம் சொல்லி இங்கேயும் வந்து நிற்கிறானே, இனி இந்த கல்யாணம் நடக்க போகிறதே இல்லைம்மா, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஏற்கனவே என்னை கல்யாணம் பண்ணிக்க சேது மாமாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, இதில் இந்த ஆறுமுகம் வேற வந்து நிற்கிறான், வசமாக மாட்டிக்கிட்டோமா, கல்யாணம் நடக்கலைனாலும் பரவாயில்ல, இவங்க எல்லாரும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப போகிறாங்க, என்னம்மா செய்ய போகிற அப்படின்னு கேட்குறாங்க தாமரை. ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தாமரையும் சாவித்திரியும் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இந்த கல்யாணம் நடந்தா எங்கள் யாரையும் நீ மதிக்க மாட்டேன்னு தெரியும் சாவித்திரி, அதனால தான் இப்போ நியாயம் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் பேசி உன்னை அவமானப்படுத்த போகிறேன், பார்த்துக்கிட்டே இரு, தலை குனிஞ்சு நீ இந்த வீட்டை விட்டு வெளியில் போக போகிற சாவித்திரி. கல்யாணத்தை செஞ்சு வச்சு எங்கள் எல்லாரையும் தலை குனிய வைக்கணும்னு நினச்சல, இனி நீயும் தாமரையும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க போகிறதே இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே ஈஸ்வரி சாவித்திரி அழுகிறத பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே வந்து ஆறுமுகம் சொல்கிறாரு அழுதுகிட்டே, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, சேது அண்ணன் தமிழ் செல்வியோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நான் தான், நான் தான் பணத்துக்காக இப்படி ஒரு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே இங்கே ராஜாங்கமும் உன்னை யார் பொய் சொல்ல வச்சது, எதுக்காக இப்படி செஞ்சேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் யாரை ரொம்ப நம்புறீங்களோ, யாருக்காக இந்த கல்யாண ஏற்பாடு செஞ்சீங்களோ அவங்க தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். உங்கள் வீட்டில் இருக்க தாமரையால் தான் இங்கே வந்து நான் பொய் சொல்லவே ஆரம்பித்தேன், அவங்க எனக்கு கொடுத்த பணத்தால் தான் இந்த பொய்யை நான் மறைச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்கிட்ட ஃபோனை வாங்கி இங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணது தமிழ் செல்வி இல்லை, இந்த தாமரை தான். இதை பற்றின உண்மையை நான் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு அப்பப்போ தாமரை நான் கேட்டப்பெல்லாம் பணம் கொடுத்தாங்க. இந்த முறை கூட சாவித்திரி அம்மா நான் 1 லட்ச ரூபா கேட்டதுக்கு 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. ஏன்னா என்னால் இந்த கல்யாணம் நின்றக்கூடாது, பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக. ஆனாலும் இந்த வசந்தி, செல்லப்பாண்டி, ஏன் தமிழ் செல்வி சேதுன்னு எல்லாருமே என் அக்காவுக்கு எவ்வளவோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் அக்கா இப்போ நல்லா இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குணமாயிரும் அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு காரணமே இவங்க எல்லாரும் தான். அப்படி இருக்கும்போது என்னால் அவங்களுக்கு நல்லது செய்ய முடியலனாலும் பிரச்சனை செய்யாமையாவது இருந்திருக்கணுமே அப்படின்னு நான் இப்போ தான் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டேன். நான் செஞ்சதெல்லாம் பெரிய தப்புன்னு தெரிஞ்சுதான் இந்த உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக இங்கே வந்திருக்கேன். நான் சொல்கிறது எல்லாமே உண்மை. வேணும்னா இந்த சாவித்திரிக்கிட்டையும் தாமரைக்கிட்டையும் வேணாம் இதை பற்றி கேளுங்க, மறுபடியும் அவங்க பொய் சொல்லுவாங்கன்னு தெரியும், எல்லா ஆதாரத்தையும் நான் உங்கள் முன்னாடியே காட்டுறேன் அப்படின்னு சொல்லி தெளிவாக இங்கே எல்லா ஆதாரத்தையுமே இங்கே வந்து ஆறுமுகம் வந்து காட்டுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ராஜாங்கத்துக்கு அவ்வளோ கோவம் வருது. அப்போ வந்து என் வீட்டு பணத்தை எனக்கு தெரியாமல் ஆறுமுகத்துக்கு கொடுத்து என்னையே இங்கே வந்து போலீஸ் மூலமாக அவமானப்படுத்தி இந்த தாமரையும் சாவித்திரியும் என்னென்ன வேலைலாம் செஞ்சுருக்காங்க. நான் தலை குனிஞ்சு 6 மாதம் உள்ளே இருந்தேன், இதுக்கு காரணமே இவங்க தானே. இந்த மாதிரி என் பையனும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு தான் இந்த சாவித்திரி தாமரை சொன்ன எல்லாத்தையும் நம்பி இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சேன். இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சவங்க கண்டிப்பாக என் பையன் சேது மேலே தப்பு இருக்குன்னு பொய் சொல்லியிருப்பாங்கன்னு தான் எனக்கும் தோணுது. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது, சேது நீ முதல்ல இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே சேது கண் கலங்கிக்கிட்டே, இதை தானப்பா நான் முன்னாடியிலேருந்தே சொல்கிறேன், நான் எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டேன், என் மனசில் தமிழ் செல்வி மட்டும்தான் இருக்கா, இந்த கல்யாணத்தை என்னால் செய்யவே முடியாதுன்னு எவ்வளவோ சொன்னேனே. ஆனால் நீங்கள் உங்கள் தங்கச்சி மேலே உள்ள பாசத்துலையும் தாமரை மேலே உள்ள நம்பிக்கையிலையும் இப்படி கல்யாணம் ஏற்பாடு செஞ்சீங்க. இப்போ பார்த்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. கண்டிப்பாக நான் எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டேன். இவங்க மறுபடியும் பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாண ஏற்பாடு செஞ்சுருக்காங்கப்பா. என் மனைவினா அது தமிழ் செல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாத்தின தாமரையை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாரு சேது. உடனே இங்கே சன்னாசி சாவித்திரியை பார்த்து, என்னம்மா என்ன செஞ்சு வச்சிருக்க, நீ சொன்னதெல்லாம் நாங்கள் நம்பினோமே, கல்யாண ஏற்பாடுக்காக நகை கேட்ட பணம் கேட்ட எல்லாத்தையுமே கொடுத்தோமே, ஆனால் நீ மறுபடியும் அண்ணனை அவமானப்படுத்தி சேது மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்களா, சொல்லு சாவித்ரி அப்படின்னு இங்கே சன்னாசி கேட்குறாரு. வேற வழி இல்லாத தாமரை அழுதுகிட்டே ராஜாங்கம் முன்னாடி, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, என் அம்மாவால் தான் இந்த பொய்யை சொல்லிட்டேன், நான் வேணும்னே இப்படி செய்யலை, சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் சேது மாமா தமிழ் செல்வியை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்ததை என்னால் ஏற்றுக்க முடியல. எப்படியாவது தமிழ் செல்வி சேது மாமாவோட கல்யாணத்தை நிப்பாட்டணும், சேது மாமா எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சி இப்படி ஒரு வேலையை செஞ்சேன். ஆனால் மறுபடியும் தமிழ் செல்வி தான் இந்த வீட்டோட மருமகளாக இருந்தா. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்ததை ஒரு காரணமாக வச்சு மாமா மேலே தான் தப்பு இருக்குன்னு பொய் சொல்லி ஏமாற்றி இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் நானும் என் அம்மாவும் செஞ்சோம். ஆனால் இப்பையும் நாங்கள் தான் வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறோம். இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் நானும் என் அம்மாவும் தான். என்னை மன்னிச்சிருங்க மாமா, இது ஒரு சின்ன தப்பு தான், இதை பெருசாக்காதீங்க மாமா அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க தாமரை. சாவித்திரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. வசமாக மாட்டிக்கிட்டோம், ஆதாரத்தோட ஆறுமுகம் வந்து உண்மையெல்லாம் சொல்லி இப்படி மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன தாமரை இது, நீ என்ன சாதாரண தப்பா செஞ்சிருக்க, தப்பே செய்யாத சேது பெரிய தப்பு செஞ்ச மாதிரி இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சியே தமிழ் செல்வியோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சிங்களா? தமிழ் செல்வி எவ்வளவோ சேது மேலே தப்பே இருக்காதுன்னு சொன்னப்ப கூட தமிழ் செல்வியை திட்டில அனுப்புனீங்க. இந்த வீட்டோட மருமகனா அது தமிழ் செல்வி தானே நாங்கள் எல்லாரும் சொன்னப்ப கூட நீங்கள் அதை நம்ப விடாமல் பொய் சொல்லி எங்களையும் ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லி தாமரை மேலே நிறைய தப்பு இருக்குன்னு ராஜாங்கத்துக்கிட்ட ஈஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் தாங்க முடியாமல் சாவித்திரி முன்னாடியே தாமரையை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என் பையனை நானே சந்தேகப்படுற மாதிரி ரெண்டு பேரும் நடித்து ஏமாற்றி இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டீங்கல்ல, உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மா விடவே மாட்டேன். தப்பு யார் செஞ்சாலும் அது தப்பு தான், நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்கள் செஞ்ச இந்த வேலையை நான் மறக்கவும் மாட்டேன். அண்ணன்னு கூட பார்க்காம என்னை அவமானப்படுத்தி என்னை என்னெல்லாம் செஞ்ச, ஆனால் நீ நல்லா இருக்கணும்னு உன் பொண்ணு நல்லா இருக்கணும்னு என் பையனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருந்தோம். இந்த வீட்டோட வாரிசை பற்றி கூட யோசிக்காம இந்த கல்யாண ஏற்பாடை செஞ்சு இப்போ நான் தான் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிற சாவித்ரி, இப்படி என்னை பண்ணிட்டல, உன்னை சும்மா விடமாட்டேன் அப்படின்னு போஸை எப்படி வெளுத்து வாங்கினாரோ அதே மாதிரி சாவித்திரி தாமரையை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்க ஈஸ்வரிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சொத்தெல்லாம் உனக்கு கிடைக்க போகுதுன்னு நினைச்சியே சாவித்திரி, இப்போ உன் நிலைமைய பாத்தியா? உன் அண்ணன் முன்னாடி அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லாமல் உன் அண்ணன் கேள்வி கேட்டு உன்னையும் உன் பொண்ணையும் வெளுத்து வாங்குறாரு. இப்படிலாம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல.
என்னையா நீ வந்து ஏளனமாக பேசுன, அவமானப்படுத்தின, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் சாவித்ரி. உன்னையும் உன் பொண்ணு தாமரையவும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா கூட எனக்கு நிம்மதியாக தான் இருக்கும். ஏன்னா நீ அந்த பேச்சு பேசின கல்யாணத்துக்கு முன்னாடியே, இப்போ கல்யாணமும் நின்றுச்சு, நீயும் அவமானப்பட்டு நிற்கிற. இப்போ தான் எனக்கும் சித்ராவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே செல்லப்பாண்டியும் வசந்தியும் ராஜாங்கம் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா எங்கள் மாப்பிள்ளை மேலே நாங்களே நம்பிக்கை வச்சுருந்தோம், ஆனால் உங்கள் பையனை நம்பாமல் உங்கள் தங்கச்சியை நம்புனீங்க. இப்போ அவங்கள நீங்கள் வெளுத்து வாங்கி என்ன பிரயோஜனம் இருக்குது? இங்கே எங்கள் வீட்டு மாப்பிள்ளை எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நானும் தமிழ் செல்வியும் நம்பணும். அதனால தான் இப்போ எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறத நாங்கள் வந்து உண்மை என்னன்னு நிரூபிச்சிட்டோம். நீங்கள் இனியாவது சேதுவையும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வைங்க, ஒன்று சேர்த்து வாழ விடுங்க. மறுபடியும் என் பொண்ணு செய்யாத தப்புக்கு எதுக்கு கார் செட்டில் தங்கணும்? அவள் எந்த தப்புமே செய்யலைங்க, செஞ்ச தப்பு எல்லாமே தாமரை. ஆனால் தாமரை இத்தனை நாள் இந்த வீட்டில் சந்தோஷமாக தானே இருந்தா. பேசாமல் உங்கள் தங்கச்சியவும் இந்த தாமரையவும் கார் செட்டில் தங்க வைங்க. அப்போ தான் என் பொண்ணு எவ்வளோ அனுபவிச்சா எவ்வளோ கஷ்டப்பட்டான்றது அவங்களுக்கும் தெரிய வரும் அப்படின்னு செல்லப்பாண்டி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு ராஜாங்கம். இவங்க சொன்னதெல்லாம் நம்பி நானும் தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். என் அம்மா இங்கே மோகனானு எல்லாருமே தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணி பேசினப்ப அவங்க எல்லாரையுமே எதிர்த்து பேசி திட்டினேன், அவமானப்படுத்தினேன். ஆனால் இப்போ தமிழ் செல்வி பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சு எதுக்காக தமிழ் செல்வி கார் செட்டில் தங்கணும்? இங்கே செல்லப்பாண்டி சொன்ன மாதிரியே தப்பு செஞ்சது என் தங்கச்சியாகவே இருந்தாலும் இந்த சாவித்திரியும் தாமரையும் இனி இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற முடிவெடுக்கிறாரு ராஜாங்கம். தன்னுடைய பூஜை எல்லாத்தையும் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரவும் முடியாமல் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க தமிழ்செல்வி. அந்த சமயம் இங்கே அப்பத்தா சொல்கிறாங்க, தமிழ்செல்வி நீ செஞ்ச பூஜைக்காகவே உனக்கு எல்லாம் இனி நல்லதாக தான் நடக்கும், நீ கவலைப்படாத, நீ எப்படியாவது சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்வ. அந்த தாமரையும் சாவித்திரியும் போட்ட திட்டம் என்றைக்கும் உன் முன்னாடி நிற்கவும் செய்யாது, அந்த திட்டத்தில் அவங்க என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கவும் மாட்டாங்க. நீ மட்டும்தான் சேதுவோட மனைவி, கவலைப்படாமல் இரு, இனி உனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்பத்தா. அந்த சமயம் வீட்டிலேருந்து வெளியில் போன ராஜாங்கம் பூஜை முடிச்சுட்டு வெளியில் நின்று இங்கே அப்பத்தா தமிழ்செல்வி மோகனான்னு 3 பேரையுமே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. தமிழ்செல்விக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. கல்யாணம் நடந்ததா நடக்கலையான்னு எதுவுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க அங்கே வந்த ராஜாங்கம் தமிழ்செல்வி கிட்ட சொல்கிறாங்க, என் வீட்டு மருமகனா அது தமிழ்செல்வி மட்டும்தான், இங்கே சேதுவோட மனைவினா அது தமிழ்செல்வி தான். என்னைக்கும் இந்த தாமரை இந்த வீட்டோட மருமகள் ஆகவே முடியாது. ஏன்னா அவளால் நான் அம்புட்டு அவமானப்பட்டிருக்கேன். போதும் சாவித்திரி, இந்த வீட்டில் இருந்து எனக்குன்னு நீ பிரச்சனையை தந்த வரைக்கும் போதும். தப்பு செஞ்ச யாரும் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவங்க. முதல்ல தாமரையை கூட்டிகிட்டு நீ போய் கார் செட்டில் தங்கு. அப்படி அங்கேயும் தங்க பிடிக்கலன்னா இந்த வீட்டை விட்டே வெளியில் போயிரு. உன் முகத்தில் முழிக்க கூட எனக்கு பிடிக்கல, இனி என் பக்கமே வராத. சேது தப்பு செஞ்சுட்டான், கல்யாண ஏற்பாடை செய்யணும், தாமரைக்கு இங்கே நிறைய நகைலாம் வேணும்னு நீ கேட்டப்ப உனக்காக நான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தேன். ஆனால் இப்படி என் குடும்பத்தை அவமானப்படுத்தி நான் என் பையனை சந்தேகப்பட்டு இப்படி என் மருமகளை வீட்டை விட்டே வெளியில் அனுப்புகிற மாதிரி செஞ்ச நீ எல்லாம் எனக்கு தங்கச்சியாக இருக்க உனக்கு தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. இனி எந்த தங்கச்சி அப்படி எனக்கு வந்து நல்லது செய்யாமல் இருந்தியோ தங்கச்சின்ற உரிமையோட இந்த வீட்டு பக்கமே வந்துடாத.
போயிரு வெளியில அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அப்பத்தாவும் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. சாவித்ரி என்ன செஞ்சு வச்சிருக்க? உன் அண்ணன் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கே காரணம் நீயும் அந்த தாமரையுமா? நீங்கள் செஞ்ச தப்புக்கு தப்பே செய்யாத இந்த வீட்டு மருமகளை வெளியில தங்க வச்சு எம்புட்டு பெரிய ஒரு வேலையை செஞ்சு அவமானப்படுத்திட்டோம் அப்படின்னு அழுதுகிட்டே இங்கே தமிழ் செல்வி கிட்ட அப்பத்தா ராஜாங்கத்துக்காக மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே தமிழ் செல்வியும், என்ன அப்பத்தா நீங்கள் என்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்குறதா? வேண்டவே வேண்டாம். இப்பயாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டீங்களே, நான் எந்த தப்பும் செய்யலன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களே, என்கிட்ட யாரும் மன்னிப்பு கேட்க வேண்டாம். என் மாமா சேது கூட நான் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா அதுவே போதும். நான் வெளியில தங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் என் வீட்டுக்காரர்னா அது சேது தான் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வி சேதுவை மனசார ஏற்றுக்கிறாங்க. தன்னை பற்றி அவங்க சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்க சொல்கிறாரு, இங்கே வா தமிழ் செல்வி, இத்தனை நாள் உன்னை நம்பாமல் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இந்த ஆறுமுகம் உண்மையை வந்து சொல்ல போய் தான் எனக்கே என்ன நடந்ததுன்னு தெரியும், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு கண் கலங்கி மன்னிப்பு கேட்குறாரு. பார்த்துட்டு இருந்த ஆறுமுகத்தோட அக்கா எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. என் தம்பி ஆறுமுகம் பணத்துக்காகவும் நான் டாக்டர்கிட்ட எனக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காகவும் எனக்காக தான் இப்படி பொய் சொல்லி பணத்தெல்லாம் வாங்கிட்டான். இனி என் தம்பி ஆறுமுகம் இப்படி தப்பான வேலையை செய்யவே மாட்டான். எனக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்ய போய் தான் இப்போ நான் நல்லபடியாக இருக்கேன். அதே மாதிரி ஆறுமுகமும் இனி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிப்பான். என் தம்பிக்காக எல்லாரும் என்னையும் என் தம்பியவும் மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாங்க. அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த சமயம் இங்கே நல்லா பேசிகிட்டு இருந்த தமிழ் செல்விக்கு மயக்கம் வருது. உடனே அப்பத்தா எனக்கு முடியல அப்பத்தா அப்படின்னு சொல்லி மயங்கிடுறாங்க. இதை பார்த்த அப்பத்தாவும், இங்கே மோகனா என்னாச்சுன்னு பாரு மோகனா, தமிழ் செல்வி ஏற்கனவே சாப்பிடாம பூஜை செய்யணும்னு சொல்லி தான் வாழ்க்கைக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டா, இப்போ பாரு மயங்கிட்டா, இந்த வீட்டு வாரிசை சுமந்துட்டு இருக்கா, அவளுக்கு ஒரு நல்ல சாப்பாடு தராம நல்ல இடத்துல தங்க வைக்காம எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிட்டோம், என்னாச்சுன்னு பாரு அப்படின்னு சொல்ல உடனே ரொம்ப பதட்டமாக இருந்த இங்கே சேதுவும் அங்கே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. உடனே கருப்பு டாக்டரை கூட்டிகிட்டு வராரு. இங்கே மோகனா ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. ஏற்கனவே தமிழ் செல்வி மாசமா இல்லை, நாம இவ மாசமா இருக்கிறதா பொய் சொல்லிட்டு இருக்கோம், டாக்டர் உண்மை என்னன்னு சொல்லிட்டா வசமா மாட்டிப்போம். இப்போதான் சேதுவும் தமிழ் செல்வியும் வேற ஒன்று சேர்ந்துருக்காங்க, பிரச்சனை இல்லாம இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி தானே என் வீட்டுக்காரர் ராஜாங்கமே அவர் சொல்லியிருக்காரு, ஆனால் அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை வரப்போதா அப்படின்னு ரொம்ப பயத்தோட நிற்கிறாங்க மோகனா. அங்கே வந்த டாக்டரும் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இங்கே தமிழ் செல்வி மாசமா இருக்கிறத அவங்க வந்து மோகனா கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட மோகனா மறுபடியும் டாக்டர் கிட்ட என்ன சொல்றீங்க, என் மருமக மாசமா இருக்காளா அப்படின்னு கேட்க, உண்மையை தான் சொல்றேன், தமிழ் செல்வி மாசமா இருக்கா, இனி உங்க மருமகளை நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் செல்வி இங்கே சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் சாப்பிடணும், இது வேற ஒன்றும் இல்லை, அவங்க மாசமாக இருக்கிறதுனால தான் இப்படி மயக்கம் வந்திருக்கு, நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு போக மோகனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. வசந்தி செல்லப்பாண்டின்னு எதுக்காக இத்தனை நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்களோ அந்த நல்ல ஒரு விஷயத்த இங்கே இப்போ தமிழ்செல்வி மூலமாக தெரிய வந்ததால் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாள் தமிழ்செல்வி மாசமாக இருக்கான்னு போய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தோமே, ஆனால் இன்னைக்கு தமிழ்செல்வி மூலமாக ஒரு நல்ல விஷயம் தெரிய வந்திருக்கு. இனி தமிழ்செல்வி உண்மையாகவே மாசமாக இருக்கிறதுனால அவளை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்கன்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க செல்லப்பாண்டி, மோகனா, வசந்தின்னு எல்லாருமே. உடனே இங்கே ராஜாங்கம், இந்த வீட்டோட வாரிசை கூட நான் வந்து கவனிக்காம கண்டுக்காம என்னென்னவோ தப்பான முடிவெடுத்துட்டேன். தமிழ்செல்வி, இனி நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும். சேது, மாசமாக இருக்க தமிழ்செல்வியை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும். என்ன பிரச்சனை வந்தாலும் தமிழ்செல்வியை நீ விட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ நீங்கள் எப்படி ஒன்றா இருக்கணும்னு நினச்சிங்களோ அதே மாதிரி எப்பயுமே நீங்கள் ஒன்றா தான் இருக்கணும். நானே நினச்சாலும் உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாதுன்னு நல்லாவே புரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்ல இங்கே ரொம்ப சந்தோஷமாக தன்னுடைய ரூமுக்கு சேது தமிழ்செல்வியை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே செல்லப்பாண்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்க உடனே வசந்தி கண்கலங்கிக்கிட்டே மோகனா கிட்ட சொல்கிறாங்க, நான் நினச்சதும் நடந்துருச்சு, நான் நினைக்காததும் நடந்துருச்சு. இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு நினச்சேன், கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டோம். அதே மாதிரி என் பொண்ணு இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டுருக்கா, மாசமாயிட்டா, அதுவே போதும். தமிழ் செல்வியும் சேது தம்பியும் நீ சந்தோஷமாக வாழணும், அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லி இங்கே வசந்தி சந்தோஷத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. மோகனா நினைக்கிறாங்க, நாம் இனி யாருக்காகவும் பொய் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இந்த வீட்டில் பிரச்சனை செய்யணும்னு நினச்ச சாவித்ரி இந்த தாமரையை கார் செட்டில் தங்க வச்சுட்டாங்க. அவங்கெல்லாம் அங்கே தான் இருக்கணும். இந்த வீட்டில் ரொம்ப வசதியோடு இருந்து வீட்டில் பிரச்சனை செஞ்சு சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணும்னு நினச்சாங்கல்ல, இனி அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு ரொம்பவே கோவமாக சாவித்ரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க மோகனா. ஆனால் இங்கே சேது தமிழ் செல்வியோட கையை பிடிச்சிக்கிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. வீட்டில் எல்லாரும் என் மேலே சந்தேகப்பட்டாலும் நீ மட்டும்தான் என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்த. உன்னால தான் உண்மை என்னன்னு என் அப்பாவுக்கு தெரிய வந்து இப்போ என்னையும் உன்னையும் ஏற்றுக்கிட்டாரு. நீ இந்த வீட்டோட மருமகன் எல்லார் முன்னாடியும் எல்லா உரிமையோடையும் என் அப்பா சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இனி உன்னை விட்டு நான் பிரியவே மாட்டேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே சேது ரொம்ப சந்தோஷமாக இங்கே வந்து தமிழ் செல்வி கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இப்படி எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சு தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சதெல்லாம் பார்த்து அப்பத்தான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப கோவமாக தமிழ் செல்வி தங்கியிருந்த அந்த கார் செட்டில் தாமரையும் சாவித்திரியும் தங்கி இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சாவித்திரி.